அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் பணியேற்றம், பகுதி இரண்டு. கிருஷ்ணை யாருமற்ற தன் அறையில் அழுது கொண்டே இருந்தாள். தனது புத்திரர்களை விடவும் கணவர்களை விடவும் பிரியத்திற்குரியவனான கிருஷ்ணன் இறந்த துயரை அவளால் தாள முடியவில்லை. திரௌபதி உறவின் வரம்புகளுக்குள் கிருஷ்ணனை அடையாளம் வைத்துக் கொள்ளவே இல்லை. அவன் கிருஷ்ணன், அது மட்டுமே போதுமானதாக இருந்தது. அவனை சுயம்வர மண்டபத்திலே பார்த்துவிட்டாள். புன்னகையும் வசீகரமான கேசமும் கொண்டிருந்த அவன் உலகினை ஒரு கேளிக்கை கூடமாகவே கண்டவனைப் போல இருந்தான். தனது கணவனின் தாய்மாமன் என்ற உறவும் கூடிய பிறகு கிருஷ்ணனின் அவளோடான பரிகாசம் எல்லை மீறும்போது அவள் கோபம் கொண்டு இனி அவனோடு பேச்சில்லை என விலகி போவாள். துயரம் மீறிய நாட்களில் அவன் பரிகாசம் போலவே தேறுதல் சொல்வதிலும் நிகரற்று இருந்தான். வனத்தின் நெடிய பகலில் தனித்திருந்த நாட்களில் கிருஷ்ணன் அவளது சகாவாக இருந்தான். அவன் பெண்களை அறிந்தவன். கிருஷ்ணை ஒரு நாளில் கேட்டாள், இத்தனை பெண்கள் உங்கள் பின் வசீகரம் கொண்டு வருவதேன்? பிரேமை மயக்கமா? அவன் கேலியாக சொன்னான், நான் எந்த பெண்ணையும் அறிந்தவனில்லை. பெண் வடிவம் என்பது பெண்ணல்ல திரௌபதி. அவர்கள் என்னை பெண் உருவாக காணவும் கூடுமல்லவா? துக்கமும் சந்தோஷமும் அவள் காலடியை வட்டமிட்ட போதெல்லாம் கிருஷ்ணை வசுதேவ கிருஷ்ணனோடு மட்டுமே தயக்கமின்றி பேசுபவளாக இருந்தாள். மிகுந்த துக்கம் மீறிய கிருஷ்ணை புத்திர சோகத்தை விடவும் சிநேக சோகம் வலியது என அறிந்தவளாக இருந்தாள். நீண்ட நாட்களுக்குப் பிறகு தூரதேச பாதையொன்றில் மிதமிஞ்சி குடித்தவனாக வீழ்ந்து கிடந்த ஒரு மனிதனை யாத்ரீகர்கள் கண்டார்கள். அவன் உரு சிதைந்து போனவனைப் போல இருந்தான். உடலில் ரோகம் ஏறியிருந்தது. வீழ்ந்து கிடந்தவனை எழும்ப செய்து ஆகாரமும் பானகமும் தந்து உண்ண செய்தபோது அவன் அவற்றை காற்றில் தூக்கி வீசியவனாக தனது படையை நடத்தி செல்பவனைப் போல காற்றின் பெருவழியில் முன்னேறி செல்லுங்கள், இந்த வியூகம் யாராலும் ஊடுருவ முடியாதது, யானைகளை முன்னால் ஓட்டி செல்லுங்கள் என்றவனாக காற்றில் வெறும் கையால் அஸ்திரம் எய்தியபடி நோயுற்ற மனிதனாக போய்க்கொண்டே இருந்தான். அவன் சில காலத்திற்குப் பிறகு காடுகளில் சுற்றித் திரிந்ததையும் விரட்டப்பட்டதையும் கண்டதாக சில வணிகர்கள் சொன்னார்கள். ஒரு உமணன் மிதமிஞ்சி குடித்த பிறகு அந்த மனிதன் கிருஷ்ணை கிருஷ்ணை என ஒரு பத்மத்தை கையில் ஏந்தி அழைத்தபடி அவளை தான் தீராமல் நேசிப்பதாக சொல்லியவனாக இருந்தான் எனவும் அவனது கோபம் தணியவே இல்லை என்றும் சொல்லிப் போனான். வேடுவர்கள் அவன் நிலா அழிந்த நாட்களின் இரவுகளில் துரியோதனன் ஒளிந்த குளக்கரையில் வந்து அமர்ந்தவனாக தான் கௌரவ படையினை நடத்தியபடி தூர தேசங்களை வென்று வந்ததாக சொல்லியபடி மதுவை அருந்தி கொண்டிருக்கும் அந்த தனிமையாளனை காண்பார்கள். அவனை யாரும் அஸ்வத்தாமா என அடையாளம் கண்டுகொள்ள முடிந்ததே இல்லை.
தனது தகப்பனின் சாவிற்குப் பிறகு தாயை தேசத்தை விட்டே பிரிந்து போகச் செய்தவனாக அவன் எங்கோ மறைந்து போய் விட்டதாக நகரவாசிகள் அறிந்திருந்தார்கள். அஸ்வத்தாமா தனது கடைசி உதிரத்தின் தினவு வரை சுற்றி அலைவதும் அழிவுறுவதுமாக தன் வாழ்வை நீடிக்கச் செய்தவனாக சென்று கொண்டேயிருந்தான். நீண்ட நாட்களாயிற்று நடந்து. அந்த ஸ்திரீ திரும்பவும் அஸ்தினாபுரத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள். முன்னை விடவும் இப்போது நடப்பது அவளுக்கு சிரமம் தருவதாக மாறியிருந்தது. அவள் மிக மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். இன்னமும் உடலில் வலு குறைந்துவிடவில்லை. கானகத்திலே பிறந்து வளர்ந்த அவள் ஏனோ கானகவாசிகளை விடவும் பலமும் ஆண்மையும் கொண்ட வலிய பீமனால் நேசிக்கப்பட்டவள் ஆனாள். பாதைகள் கிளைத்து வேறு மார்க்கங்களில் ஊர்ந்து கொண்டிருந்தன. அவள் தன் நினைவை பெருக்கியபடி அஸ்தினாபுரத்திற்கு செல்லும் பாதையிலே நடந்து கொண்டிருந்தாள். அவள் ஆதியிலே பீமனைக் கண்டு பிரியம் செய்த விருட்சங்களை கடந்து போகும்போது அவை தன்னைப் போலவே நீண்ட மௌனத்தில் உறைந்து விட்டன என்பதைக் கண்டாள். பீமனின் பொருட்டு அவள் அடைந்த அவமானங்களின் கறையை பற்றிய வருத்தம் எதுவுமின்றி அவள் ஒரே ஒரு முறை திரும்பவும் அவனை கண்டுவிட ஏக்கம் பீடிக்கப்பட்டவள் ஆனாள். சகோதரர்கள் ஐவரில் அவள் பீமனைக் கண்டபோதே முதலில் சொல்ல முடியாத ஆசைகளைக் கொண்டிருந்தாள். அவளது சகோதரனின் கோபத்தையும் வெறியையும் மீறி அவள் பீமனோடு பழகினாள். ஐவரின் தாய் அந்த பெண்ணை விரும்பவேயில்லை. மர நிழல்களிலும் பாறை புடவுகளிலும் ஒருவரை ஒருவர் ரசித்திருந்தனர். இரவை அவளிடமிருந்து விலக்கிய பீமனின் தாய்முகம் நினைவோடியது. அவள் தனது புத்திரனான கடோத்கஜன் பிறந்த நாளில் தன்னை மறந்து அந்த குழந்தையை பார்த்து கொண்டேயிருந்தாள். அது பீமனின் சாயலிலே இருந்தது. தனது அந்தரங்கமான பெண்களில் ஒருத்தியை அனுப்பி பீமனிடம் சொல்லி வர செய்தாள். அந்த பெண் நகரத்திற்குள் பிரவேசித்த போது அவர்கள் புது மனைவியின் கொண்டாட்டத்தில் இருந்தார்கள். பீமனை அவள் சந்திக்க கூடவே இல்லை. அவள் அலைந்தாள். அந்த நகரத்தில் காத்து கொண்டே இருந்தாள். ஒற்றர்கள் இதை அறிந்து குந்தியிடம் சொன்னார்கள். அவள் தனது மகனின் வாரிசு இனிமேல்தான் பிறக்கப் போகிறது என்றாள். அவள் இடும்பியின் பெண்ணை திருப்பி அனுப்பினாள். பீமன் நீண்ட நாளின் பிறகே இதை அறிந்து கொண்டான். அவன் மிக ரகசியமாக யாரும் அறியாமல் தனது புதல்வனை ஒரு இரவில் காண வந்தான். வனத்தை விடவும் அதிக இருள் பீடித்த அவர்களது குடியிருப்பில் இடும்பி தனது குழந்தையோடு உறங்கிக் கொண்டிருந்தாள். பீமனின் வாசம் அவளை உறக்கத்திலிருந்து எழுப்பியது. அவன் மிக நிதானியாக தனது குழந்தையை பார்த்தபடியே இருந்தான். அந்த ஸ்திரீயும் பையனும் இரவில் மிகுந்த வனப்புடையவர்களாகத் தெரிந்தார்கள். தனது மகனை பீமன் மார்போடு சேர்த்து கொண்டதைக் கண்ட இடும்பி நீண்ட நாட்களின் பிறகு மனசமாதானம் கொண்டவள் ஆனாள். பாண்டவர்கள் யுத்தத்தில் பிரவேசிக்கிறார்கள் என அறிந்த நாளில் பீமன் இடும்பியை தேடி வந்திருந்தான். தனது மகனையும் அவனது மலைவாசிகளையும் தனது சகாயத்தின் பொருட்டு யுத்தத்தில் பிரவேசிக்க வேண்டுமென அவன் ஆசையை தெரிவித்தான்.
பாண்டவர்களுக்காக கானக படையொன்றே தயாரானது. அவர்கள் யுத்தத்தில் பிரவேசித்த நாட்களில் எதிரிகளை சிதைவுற செய்தனர். கடோத்கஜன் தனது சகோதரர்களான உப பாண்டவர்களான ஐவரையும் கண்டான். அவர்கள் தாயின் சாடையிலே இருந்தார்கள். ஐவரிலும் தனது தகப்பனின் வாரிசாக அறியப்பட்ட சுதசோமன் என்ற தனது சகோதரனைக் கண்டான். தன்னைப் போல அன்றி அவன் மெலிந்தவனாக தன்னோடு பேசவும் விருப்பமற்றவனாக இருந்தான். அவனை பரிகசிப்பதும் தொடர்ந்து கோபமுற செய்வதும் கடோத்கஜனுக்கு பிரியமானதாக இருந்தது. அவனோ ஒரு கானகவாசியால் தான் தொடர்ந்து பரிகசிக்கப்படுவதன் கோபம் தலைக்கேற கடோத்கஜனை தன்னால் கொன்றுவிட முடியுமென சவால் விட்டான். சகோதரர்களில் நால்வர் இந்த பிரிய சண்டைகளை கண்டபடி ஏளனம் செய்தார்கள். கிருஷ்ணையின் ஐந்து பிள்ளைகளை விடவும் கடோத்கஜனுக்கு தன்னைப் போலவே பெரிய வீரனான அபிமன்யுவின் மேல்தான் சிநேகம் கூடியிருந்தது. அவனும் தனது சகோதரர்களில் ஒருவனாக கடோத்கஜனை விரும்பினான். இருவரும் இரவில் ரதத்தில் சுற்றியபடி அபிமன்யுவின் காதல் பெண்களைப் பற்றி பேசிக் களைவார்கள். கடோத்கஜன் கர்ணனால் கொல்லப்பட்டான் என தெரிந்த இடும்பி நீண்ட நாட்களுக்குப் பிறகு உடலின் வலு தன்னை விட்டு வெளியேறி ஓடிவிட்டதாகவும் காற்றால் பீடிக்கப்பட்ட விருட்சத்தைப் போல சிதைவுறத் துவங்கினாள். அந்த துயரம் அவளுக்குள் படிந்து போனது. பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தின் அரியணைக்கு உரியவர்களாகிவிட்டார்கள். நகரம் அவர்களின் வசமாகிவிட்டது என தெரிந்த நாளிலே அவள் தன்னையும் அறியாமல் பீமனின் பக்கத்திலே தான் நெருக்கமாக அவனோடு சேர்ந்து வாழ முடியாதா என ஏக்கம் கொண்டாள். அந்த எண்ணம் தானே கலைந்து போனது. யாவரையும் பீடிக்கும் வயோதிகம் இடும்பியையும் பற்றி கொண்டது. அவள் தனது கடைசி நாட்களுக்குள் ஒரு முறை பீமனை கண்டுவிட வேண்டுமென நடந்து கொண்டே இருந்தாள். பீமனின் அரண்மனையில் எப்போதும் இருக்கும் கொண்டாட்டங்கள் ஒடுங்கியிருந்தன. வயோதிகமான ஐவரும் ஒருவரை ஒருவர் சந்திப்பதை கூட அரிதாக மாற்றியிருந்தனர். இடும்பி மிக தயக்கத்தோடும் வெளிறிய மனநிலையோடும் பீமனின் அறைக்குள் பிரவேசித்தாள். தனி ஆளாக இருந்தான். அவன் உருவமே கலைந்திருந்தது. அவன் தன்னைப் போலவே வயதை களைத்திருந்த இடும்பியை கண்டான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு மனசாந்தியுற்றவனைப் போல அவளை தன்னோடு இருக்க செய்தான். அவனது நினைவில் காதலின் வன நாட்கள் விரிந்தன. தன்னோடு இருந்துவிட சொன்னான். அவள் பீமனின் தாய் அதை விரும்ப மாட்டாள் என தெரிவித்தாள். தனது தாயால் தான் இத்தனை குழப்பங்களும் பரஸ்பர கோபங்களும் வெடித்தன என அவன் மிகுந்த கோபமுற்றவனாக இருந்தான். ஒரே ஒரு நாள் மட்டும் அவனோடு தங்கிப்போக தனக்கு விருப்பமிருப்பதாக சொன்னாள் இடும்பி. பீமன் பதிலற்றவனாக அவளை பார்த்து கொண்டே இருந்தான். பெரிய அரண்மனையாக இருந்தது. அவள் அந்த இரவில் விருப்பமுற்றவளைப் போல கிருஷ்ணையின் அறைக்குள் பிரவேசித்தாள். திரௌபதை விழித்து கொண்டே இருந்தாள். தன்னைப் போல உறக்கமற்ற இன்னொரு ஸ்திரீயைக் கண்ட அவள் வரவேற்று இருக்க செய்தாள். அவள் பீமனால் நேசிக்கப்பட்ட இடும்பி என பார்வையிலே அறிந்து விட்டாள்.
நீண்ட நாட்களுக்குப் பிறகும் நடுக்கமும் காரணமற்ற அச்சமும் கொண்ட அவளை தனது கைகளால் ஆறுதல் படுத்தினாள் திரௌபதை. இடும்பியின் கண்கள் கசிந்தன. அவர்கள் பேசிக்கொள்ள இயலாமல் மௌனித்திருந்தனர். திரௌபதை சொன்னாள், சகோதரி, நீ நடுங்கிக் கொண்டே இருக்கிறாய். உனது தூய்மையான நேசிப்பு காட்டு மலரைப் போல காற்றில் அலைவுற்றபடியே இருக்கிறது. நான் தகுதியற்றவள், வனவாசி என மிக மெல்லிய குரலில் சொன்னாள். அவளை தன்னோடு இருக்க செய்து விடலாம் என கிருஷ்ணை ஆசை கொண்டாள். இடும்பி, நீ என்னோடு இருந்து கொள்கிறாயா? நானும் உன்னைப் போல பிள்ளைகளை பறிகொடுத்தவளாக துக்கித்தே இருக்கிறேன். ஐவரின் தாய் என்னை தேசத்திற்குள் பிரவேசிக்க கூடாதென வாக்கிட்டிருக்கிறாள். கிருஷ்ணை கடுமையான கோபம் கொண்டாள். அந்த வன்ம ஸ்திரீயால்தான் எனது வாழ்வே நிலை குலைந்து போனது. அவள் தன் பிள்ளைகளின் பொருட்டு யாரையும் காவு தந்து விடுவாள். இடும்பி பேசவில்லை. அவள் அந்த இரவு தன்னை சாந்தம் கொள்ள செய்துவிட்டதாக சொல்லியவளாக தனது கானகத்திற்கு புறப்பட்டாள். பீமனின் ரதம் தயாராக இருந்தது. அவள் அதை வேண்டாம் என மறுத்தவளாக தனியே நடந்து புறப்பட்டாள். அந்த வருடத்தின் கடுமழை காலத்தில் விருட்சங்களின் ஊடே யாரோ தன்னை அழைப்பதாக சொல்லியபடி ஓடிய அவள் ஈர மண்ணில் புதையுண்டு இறந்து கிடந்ததைக் கண்ட எவரும் அதை பீமனிடம் சொல்லவே இல்லை. கதையின் அத்தியாயம் ஆறாமவள். இலக்கை யுதிஷ்டிரன் தீர்மானித்துவிட்ட பயணத்தில் எப்போதும் போலவே ஐவரும் தயாராக இருந்தார்கள். ஆறாமவளாக திரௌபதியை அழைத்துப் போக காத்திருந்தார்கள். அரசாட்சியின் உரிமைகளை பகிர்ந்து தந்தாகிவிட்டது. எங்கும் முதுமையின் வேரோடி விட்டது. இனி அஸ்தினாபுரத்தை விட்டு வடபகுதியின் மலைவெளிகளை சென்று அடைவதைத் தவிர வேறு புகலிடம் இல்லை என யுதிஷ்டிரன் முடிவு செய்து விட்டான். அவன் விதுரனின் பிரிவுக்குப் பிறகு அஸ்தினாபுரத்தை விட்டு விலகிவிட வேண்டும் என்பதால் பிடிவாதம் உடையவனாக இருந்தான். சகோதரர்கள் தங்கள் கடைசி பயணம் இது என அறிந்தவர்களாக விடைபெற்று கொண்டிருந்தார்கள். திரௌபதி நெடு நாட்களுக்குப் பிறகு தனது தனிமையை விரும்புபவளாக இருந்தாள். ஆறாமவளாக பின்தொடர்வதன் வலியும் வேதனையும் இதுவரை வெளிப்படாமலே இருந்தது. மரணத்தின் பாதையிலாவது தான் தனியாக எவர் பின்னும் இல்லாமல் நடந்து சென்றிட வேண்டுமென முடிவு கொண்டிருந்தாள். தேசத்தில் பெருகியிருக்கும் கைம்பெண்களைப் போல அவள் தனித்து அடைந்திருக்க விரும்பவில்லை. அவள் விடுபட்டு மூழ்கி அழிந்த துவாரகையை நோக்கிப் போக மனம் உடையவளாக இருந்தாள். ஆறாமவளை அழைத்துப் போக வந்திருந்தான் பீமன். அவள் பீமனின் முதிய தோற்றத்தினை கண்டாள். வயது கலைந்த உருவம் என்பதால் அவன் உரு சிதைவுற்றிருந்தது. அவன் மிக களைப்புற்றவனாக இருந்தான். இது தனது கடைசி பயணம் என்பதன் நினைவை இறுக்கமாக பற்றியவன் போல சொன்னான். கிருஷ்ணை, காத்து கொண்டிருக்கிறார் மூத்தவர். பயணம் தயாராகிவிட்டது. அவள் பீமனை நோக்கி சொன்னாள், சாவு தனித்தனியாகத்தான் அரவணைத்துக் கொள்ளும். அதற்கு மூத்தவர் இளையவர் என்ற பேதமில்லை.
கிருஷ்ணை வெகு தொலைவு போக வேண்டியுள்ளது. அவள் மறுப்பை உதிர்த்தவளாக பீமனோடு புறப்பட்டு போவதென முடிவு கொண்டாள். அவர்கள் அஸ்தினாபுரத்தை பிரியும் போது அதன் தலைவாசலில் நின்று திரும்பி பார்த்தார்கள். இனி இந்த நகரத்திற்கு ஒருபோதும் திரும்பப் போவதில்லை. நகரம் எப்போதும் போல மிதந்து கொண்டே இருந்தது. குதிரைகள் புறப்படத் துவங்கின. அவர்கள் தேச எல்லையை கடக்கும்போது நகரிலிருந்து ஒரே ஒரு நாய் மட்டும் பின்தொடர்வதாக இருந்தது. யுதிஷ்டிரன் ஆறு பேரோடு ஏழாம் நபராக அந்த நாயையும் உடன் அழைத்து கொண்டான். அவர்கள் இந்த முறை பரஸ்பரம் பேசிக்கொள்ளவும் மனமற்றவர்களாக பயணம் செய்தார்கள். மலை சரிவுகளில் நீண்ட மௌனம் அவர்களையும் பற்றி கொண்டது. ஒரே பாதையில் ஐவரும் நடந்த போதும் வேறு வேறு பாதைகளில் நடந்து செல்வதாக மனபிம்பம் கொண்டனர். குதிரைகளையும் விடுத்து நடந்து செல்ல வேண்டிய மணற்பாதை வந்து சேர்ந்தது. நீண்ட மணல் வெளியில் அவர்கள் காற்றோடு நடந்தனர். மணல் ஒரு நதியென நீண்டு ஓடிக்கொண்டிருந்தது. தொலைவில் கானல் உருப்பெற்றிருந்தது. நூறு பேர் அலையாடி வருவதைப் போன்ற உரு தோற்றங்களை கானல் காட்டி மறைந்தது. அவர்கள் பனிமலையின் அடிவாரத்திற்கு வந்திருந்தார்கள். காலடிகள் பதிந்திராத வனவெளியில் நாய் மட்டுமே களைப்பற்று இருந்தது. அவர்கள் ஒவ்வொருவராக புறப்படத் துவங்கினர். வளைந்து சுற்றுப்பாதைகளில் நடந்தபோது யாரோ விழும் சப்தம் கேட்டு நாய் நின்றது. யாரோ குரலிட்டார்கள். நகுலன் வீழ்ந்து விட்டான். யுதிஷ்டிரன் நடந்து கொண்டே இருந்தான். சகாதேவனும் வீழ்ந்து விட்டான். குரல் திரும்பவும் கேட்டது. கிருஷ்ணை வீழ்ந்து விட்டாள். யாரோ விசும்பும் ஓசை கேட்டபோதும் யுதிஷ்டிரன் நடந்து கொண்டே இருந்தான். ஒரு குரல் கேட்டது. பீமனும் வீழ்ந்தான். நாய் மேலேறிக் கொண்டே இருந்தது. அர்ச்சுனனும் வீழ்ந்தான். இனி மீதமிருப்பது யுதிஷ்டிரன் மட்டுமே. யார் இதை தெரிவிக்கிறார்கள் என அறிய ஆவலற்றவனாக யுதிஷ்டிரன் நடந்தான். அவனை விடவும் பல அடிகள் முன்னால் நாய் போய்க்கொண்டே இருந்தது. அது களைப்படையவில்லை. யுதிஷ்டிரன் நாயின் பாதையை தொடர்ந்தவனாக இருந்தான். புலன் மயக்கங்கள் தோன்றத் துவங்கின. பாதைகளின் சரிவில் துரியோதனன் தனது சகோதரர்களோடு காத்துக்கொண்டு நிசப்தமாக அமர்ந்திருந்தான். அருகாமை வந்தபோது உரு கலைந்தது. யுதிஷ்டிரன் முன் நடந்து கொண்டே இருந்தான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு தனியனாக இருப்பதன் பெருமூச்சை பரவவிட்டபடி அவன் திரும்பி பார்க்காமல் சென்றான். யாரோ ஒரு குரல் கேட்டது. யுதிஷ்டிரா, பின் திரும்பிப் பார். ஒரே ஒரு முறை உன் வழியின் சுவடுகளை திரும்பிப் பார். யுதிஷ்டிரன் திரும்பவே இல்லை. அந்த குரல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. மலையின் அதி உயரத்தை அடைந்த நாய் சலனமற்று அமர்ந்து கொண்டது. யுதிஷ்டிரன் வந்து சேர்ந்தபோது அந்த குரல் கேட்டது.
யுதிஷ்டிரா, நீ பின் திரும்பிப் பார். பின் திரும்ப எத்தனித்து உருகு பனியில் கால் வைத்து வீழ்ந்தான். பனி அவனை மூழ்கச் செய்தபடி இருந்தது. தனது கண்களை ஒரு முறை பின் திரும்பிவிட எத்தனித்து திருப்பினான். ஒரு சைன்யம் போல ஆள்கூட்டம் மலை வழியெங்கும் நிசப்தமாக அமர்ந்திருந்தது. அதில் வேடுவச்சியும் அவள் குழந்தையும் இடும்பியும் துரியோதனனும் தாயும் விதுரனும் சூதர்களும் என யாவரும் அமர்ந்திருந்தனர். சலனமற்று யாவரின் கண்களும் வெறித்திருந்தன. நாய் திரும்பி குரைத்தபோது அங்கே உருத்தோற்றம் எதுவும் இல்லை. யுதிஷ்டிரன் உட்பட யாவும் பனியில் மூழ்கியிருந்தன. நாயின் மூச்சு சப்தம் கேட்டபடி இருக்கும் பனிப் பாதைகளில் நான் நடந்து கொண்டிருந்தேன். எங்கிருந்து அதன் சப்தம் பிறக்கிறது என தெரியவில்லை. நெடுங்காலமாக அலைந்து திரிந்தும் ஒடுங்காத நாயின் கால் தடங்களையாவது கண்டுவிட வேண்டுமென பனி குகைகளில் பிரவேசித்த போது நாயின் மூச்சு அதனுள் படிந்திருந்தது. பனியின் சரிவினுள் அது நடந்து கொண்டே இருந்தது என கண்டேன். பனி பொழிவினுள் உயிருள்ள மனிதர்களைப் போல உறைந்து போயிருந்த ஐவரின் உடலின் மீதும் கண்ணாடி இழை போல பனி கவசமிட்டிருந்தது. இரு கைகளையும் மார்பிற்கு ஒடுக்கியபடி தலை கவிழ வீழ்ந்து கிடந்த சகாதேவன் முன் அமர்ந்திருந்தேன். யாரோ அங்கு வந்து போகிறார்கள் என்பது போல அவன் அருகில் கால் சுவடு தெரிந்தது. மாத்திரியின் பிள்ளையான அவன் பனியினுள் பிரவேசிக்கும் முன்பே யாவையும் கணக்கிட்டு விட்டான். அவன் மிகவும் களைப்படைந்தவனாக தனது தாயினை நினைவு கொண்டபடி முன்னால் செல்லும் சகோதரர்களை விலக்கி பனியில் புதைவு கொள்ளும்போது யாரையும் குரலிட்டு அழைக்க விரும்பவில்லை. அவன் ஒரே ஒரு முறை தனது பால்யத்தில் கண்ட தாயை நினைவு கொண்டான். நெருப்பில் வீழ்ந்த அவன் ஜுவாலையென அசைந்து கொண்டே இருந்தான். ஏனோ அவன் விடுபடலில் மிகுந்த ஆசுவாசமும் சாந்தமும் கொண்டவனைப் போல மூழ்கிக் கொண்டான். கேசம் விரிய திரௌபதி பூமியை பார்த்தவளைப் போல வீழ்ந்திருந்தாள். அவள் முகம் தெரியாமல் பனி நிரம்பிவிட்டது. அவள் வீழ்ந்து கொண்டிருப்பவர்களை விடவும் மேலேறி கொண்டிருப்பவர் மீதான கசப்பை உமிழ்ந்தாள். நெருப்பில் பிறந்தவள் என அறியப்பட்ட அவளது வெம்மை சூடிய உருவம் பனியை தீண்டியதும் விடுவிடுவென இரத்த வெளிறல் கொண்டது. பனி அவளை சிறுமியாக தகப்பனின் வீட்டிலிருந்த நாட்களின் வெதுமைக்குள் மூழ்க செய்து கொண்டிருந்தது. தனது கேசத்தை தடவியவளாக அவள் மலையை ஏறிட்டு பார்த்தாள். மகா மௌனம். அவள் மூழ்கிய போது பீமன் துக்கம் மீறி சப்தமிடும் ஓசை கேட்டது. பின்னால் திரும்பி நடந்து வரத் துவங்கினான் பீமன். இனி தான் சகோதரனின் பாதையில் முன்னால் செல்ல வேண்டியவன் அல்ல என புரிந்தவனைப் போல வீழ்ந்து கிடக்கும் சகோதரர்களையும் கிருஷ்ணையையும் கண்டவனாக அவள் அருகமர்ந்து கொண்டான். துயிலின் மிருதுவை போல சௌந்தரியம் கொண்ட கிருஷ்ணையின் அருகிலே அவனும் ஒடுங்கிவிட நினைத்தான்.
பேச்சு கூடாத மனதுக்கம் பீறிட அவள் வீழ்ந்து கொண்டிருக்கும் பனி இடுக்கினுள் பிரவேசித்தான். மெல்ல அவன் கால்கள் பனியினுள் அமிழத் துவங்கின. யாவரும் ஒடுங்கிய பிறகு பனியின் நீண்ட வெண் பாதைகளில் நாய் எவரையோ தேடி அலைவதைப் போல நடந்து கொண்டே இருந்தது. பனி வேடர்கள் சிலர் தனியே நடந்து செல்லும் நாயினை ஏதோ வானவர்தான் நாய் உருவம் கொண்டு அலைகிறார்களோ என விலகிப் போனார்கள். நாய் சுற்றி அலைந்து சஞ்சயன் ஒடுங்கிய பனி குகையினை கண்டு கொண்டது. சஞ்சயன் உடலினை ஒரு சுடரைப் போல மெலிய செய்தவனாக பனியில் ஒடுங்கியிருந்தான். நாயின் மூச்சு அவன் பாதங்களில் படர அவன் நீண்ட நாட்களின் பின்பு விழிப்பு கொண்டான். நாய் எந்த சலனமும் அற்று அருகாமையில் படுத்து கொண்டது. அவன் விழிப்புற்று எழுந்தவனாக அதை வணங்கிக் கொண்டான். இது நாள் வரை நகரையும் பாண்டவர்களையும் பற்றி பீடித்திருந்த ஆசைதான் நாய் உருவம் கொண்டு அவர்கள் முன் வந்திருக்கிறது என்பதை கண்டான். சதா விழிப்புற்றபடி அலைந்து கொண்டிருக்கும் வேட்கை எனும் அந்த நாய் உருவினை கண்டபடி இருந்த அவனும் பிறகு தன் கண்களை மூடிக்கொண்டு விட்டான். பனி வேடர்கள் சில நாட்களில் மலையின் அதி உயரத்தில் பனியினுள் ஒரு நெருப்பு சுடர் கிளைவிட்டு எரிவதை காண்பதாகவும், ஐந்து மனிதர்கள் தனித்தனியாக ஏதாவது சரிவுகளில் யாரோ வர காத்திருப்பதாகவும் சொன்னார்கள். நாயோடு அலையும் தீர்க்க மனிதன் ஒருவன் பனியிடை சுற்றி அலைவதாகவும், அவர்கள் நடந்து செல்லும்போது கால் சுவடுகள் பதிவதே இல்லை எனவும் சொல்லி கடந்தனர். களைப்பு மேலிட நான் கற்குகையொன்றினுள் ஓர் இரவை கழித்துவிட்டு திரும்புவதென முடிவு செய்தவனாக பனி இறங்கிய கற்குகை ஒன்றில் நெருப்பிட்டவனாக தனியே அமர்ந்திருந்தேன். உறக்கம் கூடாத இரவாக இருந்தது. நெருப்பு தானே அலைவு கொண்டது. நான் எழுந்து திரும்பவும் நெருப்பை ஏற்றினேன். யாரோ அணைத்து விடுவது போல இருந்தது. மறுமுறை நெருப்பு பற்ற நெருப்பின் வெம்மை தாள முடியவில்லை என குரல்களின் சிதறல் கேட்டது. நான் இருளில் கண்களை விரித்தபடி பார்த்தேன். என் குகையில் எவர் எவரோ நிரம்பியிருந்தார்கள். நான் பார்க்க விரும்பிய மனிதர்களின் சலனமற்ற தோற்றத்தைக் கண்டேன். எங்கிருந்தோ சிலர் வந்து நிரம்பிக் கொண்டே இருந்தார்கள். நான் விழித்து கொண்டே இருந்தேன். யாரும் யாரோடும் பேசிக்கொள்ளவில்லை. நீண்ட நேரத்திற்கு பின்பு ஒரு நாயின் ஓசை கேட்கத் துவங்கியதும் உருவங்கள் கலைந்து செல்ல துவங்கின. குகை வெளியே அந்த நாயினை பார்த்தேன். பனியின் துடிப்பேறிய கண்களால் என்னை நேர்கொண்டது. அதன் அருகாமைக்கு வந்தபோது அது பனியின் சரிவில் திரும்பி ஓடத் துவங்கியது. நான் அதன் பாதையை பின்தொடர்ந்தபடி ஓடி பனியினுள் சரிவு கொண்டேன். கால்கள் புதைவு கொள்ள உடல் பனியின் உச்சத்தில் அமிழ்ந்து கொண்டே இருந்தது. யாரோ அழைக்கும் ஓசை தொலைவில் கேட்டது. விழித்து கொள்ளுங்கள். நான் திகைப்புற்று கண் திறந்தபோது படகு நதியில் போய்க்கொண்டே இருந்தது. அஸ்தினாபுரத்திற்கு போக என்னை படகில் ஏற்றிக்கொண்ட மனிதன் துடுப்பிட்டவாறே இருந்தான். அவன் இப்போது வாலிபனைப் போல தோற்றம் கொண்டிருந்தான். எனக்கு தடுமாற்றமாக இருந்தது. நீ கிருஷ்ண துவைபான வியாசனா?
என கேட்டதற்கு ஆமென தலையசைத்தான். அப்போதுதான் கவனித்தேன், அவன் படகை நதியின் கரைக்கு செலுத்தாமல் நதியின் திசையிலே செலுத்திக் கொண்டிருக்கிறான் என. நாங்கள் நதி வழியிலே நெடுந்தூரம் வந்துவிட்டோம். எதுவும் திட்டமாக அறிந்து கொள்ள முடியவில்லை. அவனிடம் நான் கேட்டேன், நாம் எங்கே போகிறோம்? துவக்கத்திற்கு. எதன் துவக்கத்திற்கு என்றோ அது எங்கிருந்து என்றோ அவன் சொல்லவோ நான் கேட்கவோ இல்லை. நதி செல்லும் திசையிலே படகு போய்க்கொண்டே இருந்தது. கரைகளை பற்றிய கவனம் எதுவுமின்றி தொலைவில் எப்போதும் போல பசுக்கள் மேய்ந்தபடி இருந்தன. இப்புத்தகம் இத்துடன் நிறைவு கொள்கிறது. மேலும் அடுத்தடுத்து புத்தகங்களை வாசிக்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். அடுத்த புத்தகத்தில் சந்திப்போம். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.